இங்க நம்ம நல்லா தானே பாடுறேன். உன் வீடு வாசலாம் என் பேர்ல எழுதி வை பார்ப்போம். நீ கை முண்டாட்டிக்கே கடன் சொல்றவன், நீ வீட்டை கட்டி மஜத்தை புடுங்க. நீ முதல் கை முண்டாட்டிக்கு ஒரு 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
ஒரு மூட்டை மசூர்
இப்படியெல்லாம் பாடுறியே, ஏன் பாடுற, எதுக்கு பாடுற, ஏதாவது கேட்குறீங்களா? எல்லாம் உங்களை நினச்சிட்டேன்.
எதுக்கு எதுக்கு என்ன
டைலாக் அடிக்கணும்ல, ஊரில் சம்பளம் வாங்கணும்ல. உன் முகரையை நினச்சிவிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
அதை சொல்லு. வா வானே வானே.
பாரக்குளம் முனியாண்டி மாமா, நீ பெட்டியை விற்கிறது உறுதியாயிருச்சு.
என்ன சொல்ற பாத்தியா?
கண்ணு தெரியுமாடா?
லட்சுமணன் அவர்கள் ராதா அத்தாச்சி எனக்கும் சேத்தா ராதா அத்தாச்சிக்கு லட்சுமணன் அவர்கள் 100 ரூபா கொடுத்துருக்காங்க.
அவன் மண்டையை பற்றி பைபாஸ் ரோடு மாதிரி.
ஏய் உனக்கு உனக்கு அத்தாச்சியாம்ல
என் அன்பு கொழுந்தனார் என்னை பாராட்டி எனக்கு அன்பளிப்பத்துள்ள அன்பு உள்ளத்துக்கு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாவட்ட மதினி வேற ஒரு கொடுத்தாரு ஒருத்தர்.
காவல் பக்கெட்டு ஒரு பக்கெட்டு இருந்தாலும், காதல் ஒரு பக்கெட்டு இருந்தாலும், வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு சோகம்னு ஒரு பக்கெட்டு நிறைஞ்சிருக்குமா? என்ன காரணம்? இந்த காதல்னு ஒரு கர்மாந்திரத்தை கண்டுபிடிச்சான் பாரு, அவனை மட்டும் நான் பார்த்தேன், அவனை வெட்டாமல் விட மாட்டேன். சரியா சொல்லுவோமா? நீ ரொம்ப காதல் அடிபட்டிருப்ப போல, என்ன மாதிரியே. இதயம் வலிக்குதா? சொரட்ட தாயலியா இருப்பான் போலையடா. மூத்திரம் தள்ளுதுடா, நல்லா இருப்பாடா சாமி. மண்டையை பாரு.
ஒரு குடத்தை கொண்டு சொல்லுமா, ஊடல வச்சுக்கோ.
நம்பர் கொடுத்துட்டு போறேன், அடிக்கடி கால் பண்ணிக்க.
ம்
பண்ணுவியா? சரி. ஓ ஓ ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில, ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில, ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு உசுறு, வெத்தழ போல் வாடுதையா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தொங்கையிலே ஒத்தையா போகுதோ
ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு உசுறு, வெத்தழ போல் வாடுதையா என்னோட மனசு. முத்தமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சு, பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு,
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்து, காட்டாத்து தண்ணி மீனு ஒண்ணு புடிக்க வந்தேன், கண்ணு ரெண்ட கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே
ஒத்தையா போகுதையா என்னோட உசுரு, வெத்தழுப்பல் வாடுதையா என்னோட மனசு.
உசுறு
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சு துதி போட பார்த்துதம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாவையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்டு முடிச்சு ஒண்ணு சாதிசனும் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே
ஒத்தையா போகுதையா
என்னோட உசுறு உசுறு.
உசுரு, வெத்தழுப்புள் வாடுதையா என்னோட மனசு. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியில, மழை உச்சியில நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில. வச்ச மரம் பூக்கையில வாழ மரம் காய்க்கையில வெட்டருவா மீச கொண்டு வேரோடு சாஞ்சதடி. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியில, மழை உச்சியில நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில. நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில. நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில. வரா தங்க ராணி தக தகனு. நன்றி நன்றி நன்றி. சொப்பன சுந்தரி அழைப்போமா?
ஆ.
ஒன்று ஒன்று தண்டி தண்டி.
என்னது?
உள்ள காளியில பூரா ஆச்சிட்டேன் உள்ள.